பாரிஜாத சீரியலில் இப்போ சூப்பராகவே ரொம்ப விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஷால் வந்து இசை கழுத்தில் தாலி கட்டியிருந்தனால இப்போ ஸ்ரீஜா வந்து அடுத்ததாக ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. ராகவ் தான் என் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி. இதை கெட்டதுமே சுபத்ரா, இசை, வர்ஷினின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க போட்ட திட்டப்படி நடந்ததா, சுபத்ரா என்ன முடிவெடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு இசை கழுத்துல தான் நீ தாலி கட்டி இருக்கிற அப்படிங்கவும் இதை கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து மணமேடையிலேருந்து கீழே இறங்கி வரவும் அப்போ சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, இசை நீ இந்த மாதிரிக்கு துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நீ பண்ணி கொடுத்த சத்தியத்துக்கு வந்து என்ன பதில் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கவும், இதை நான் வந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை உங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்லும் போது, உன் மேலே நான் எவ்வளோ மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தேன், ஆனால் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டே அப்படிங்கும் போது அப்போ இசை வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறது கேளுங்க, இவளால் உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால தான் நான் இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்தேன் அப்படிங்கும்போது உடனே வந்து ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, உங்களை எப்படியாவது வந்து அதாவது அவ பக்கம் திருப்பணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறா, நான் எதுக்காக உங்களை இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ண போறேன், இது எல்லாமே இவ திட்டம் போட்ட சரிதான் அப்படிங்கவும் இப்போ விஷால் வந்து சொல்றாங்க, இசை நீ இவ்வளோ கீழ்த்தரமா நடப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்ரீஜா உன்னை பத்தி ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருந்தா, ஆனா அவ பேச்சை நான் கொஞ்சம் கூட வந்து மதிப்பே கொடுக்கல. ஏன்னா நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை அப்படி, அது இப்படி போய் உடச்சி எறிஞ்சிட்டியே, என்ன உங்க இடத்துல தாலி கட்டிட்டோம்னா உன் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, இல்ல உன்னை மனைவியா தான் ஏத்துப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, அது ஒரு காலமும் நடக்காது அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஸ்ரீஜாவோட அப்பாவை நடிக்க வந்திருக்காங்களா, அவங்க வந்து சுபத்ராட்ட சொல்றாங்க, என்ன சம்மந்தி இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, இப்போ என் பொண்ணுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அப்போ உடனே ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ வந்து பண்ணுனது எல்லாமே ஏமாத்தி தான் பண்ணியிருக்கிறா, அப்படி இருக்கும்போது இந்த தாலிக்கு எந்த வித மதிப்பு நீங்க கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, எங்க பாரடி ஒழுங்கு மரியாதையை அந்த தாலியை கழட்டி நீ கொடுக்க போறியா இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து அவங்க இசை கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டுறதுக்காக போகும்போது உடனே வந்து இசை அப்படியே வந்து ஆவேசம் அடைகிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கழுத்துல உள்ள தாலி கழட்டுறதுக்காக வருவ, ஒழுங்கு மரியாதையா போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி இசை வந்து ஆவேசத்தோட ஸ்ரீஜாவை போட்டு திட்டவும் அப்போ உடனே வந்து ஸ்ரீஜாவை வந்து அவங்க அப்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சம்மந்தி பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா, நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவ கழுத்துல கிடக்கிற தாலி வந்து நம்ம எல்லாரும் ஏமாத்தி தான் விசால வச்சு அவ தாலி கட்டி இருக்கிறா, அப்படி இருக்கும்போது அவ கழுத்துல அந்த தாலி இருக்கக்கூடாது அப்படிங்கவும் இப்போ சுபத்ரா வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு துணிச்சல் கிடையாது, என்ன இருந்தாலும் சரிதான், அவ கழுத்துல விஷால் தாலி கட்டியாச்சுது, அதுக்கப்புறம் அந்த தாலியை கழட்ட சொல்றதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது, அதுக்கு பதில் நீங்க வேற என்னனாலும் நீங்க சொல்லுங்க, நான் கேட்டு நடக்கிறேன், ஏன்னா தப்பு எங்க மேலேயும் இருக்குது, அப்படி இருக்கும்போது நான் எப்படியாவது ஸ்ரீஜாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன், அதனால இசை கழுத்துல தாலி கழட்ட மட்டும் சொல்லாதீங்க, வேற என்னனாலும் சொல்லுங்க அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா விஷால் வந்து இசை கிட்ட சொல்றாங்க, இந்த குடும்ப மானத்தை வாங்குறதுக்காக தான் இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஷால் கோவச்சிக்கிட்டு போகவும் அப்போ வந்து இசை வந்து சொல்றாங்க, விஷால் நான் சொல்றதை கேளுங்க, ஸ்ரீஜா நல்லவ கிடையாது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் இதை தவிர உங்ககிட்ட வேற என்னத்தை சொல்ல முடியும், நீ ஆரம்பத்துலேருந்து அதை தானே சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் நீ சொன்னது எல்லாமே வந்து பொய்ன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து நிரூபிச்சிட்டா. அதுக்கப்புறமும் நீ இப்படி வந்து ஏமாத்தி தானே வந்து என் கையால் உனக்கு தாலியை வாங்கிக்கிட்ட, இன்னும் உன் முகத்தில் முழிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஷால் வந்து கோவிச்சுட்டு அவங்க வந்து இசையை போட்டு திட்டி விட்டுறவும், இங்கே பார்த்தோம்னா வந்து சுபத்ரா வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன முடிவு இருக்குன்னு தெரியாமல் அவங்க இருக்கவும், அப்போ ஸ்ரீஜா ஏற்கனவே வந்து அவங்க அப்பாவை நடிக்கிறாங்களா, அவங்கக்கிட்ட ஒரு பிளானை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த கல்யாணம் நடக்காமல் தடுக்கிறதுக்காக இசை வந்து எந்த எல்லைக்கும் போவா, அப்படி ஒருவேளை வந்து இந்த கல்யாணம் நடக்காமல் நின்றுடுச்சுன்னா அடுத்த ஒரு பிளான் என்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் அங்கே வச்சு சொல்லணும் அப்படின்னு ஏற்கனவே அவங்க அப்பாவை நடிக்க வந்தவங்ககிட்ட அவங்க சொல்லிடவும், அடுத்ததாக பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து அவங்க போட்ட திட்டப்படியே வந்து இசை கழுத்தில் விஷால் வந்து தாலி கட்டியாச்சுது, அதனால அடுத்த பிளானை செயல்படுத்த வேண்டியது அப்படின்னு ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பா கிட்ட கண்ணை காட்டவும் உடனே அவங்க அப்பா வந்து சரி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே சம்மந்தி இதுக்கெல்லாம் வேற ஒரு வழி இருக்குது, அதையாவது நீங்க செய்யுங்க அப்படிங்கும்போது நீங்க என்னன்னாலும் சொல்லுங்க, நான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு சுபத்ரா சொல்லவும், ஆமா விஷால் தான் வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டாம அந்த இசை செஞ்ச சூழ்ச்சியால அவ கழுத்துல தாலி கட்டிட்டான், ஆனா என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தே தீரணும் அப்படிங்கும்போது இப்ப நான் என்னதான் என்ன பண்ண சொல்றீங்க, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல இசை கழுத்துல உள்ள தாலி மட்டும் கலட்ட சொல்லாதீங்க, அது என்னால முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல அப்படிங்கும்போது சரி பரவாயில்ல, அதான் உங்களுக்கு இன்னொரு பையன் ராகவ் இருக்கிறாம்ல, அவனுக்கு தான் கல்யாணம் நடக்கல, ராகவை என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ருக்குமணி, வர்ஷினி, ராகவ் எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. உடனே சுபத்திரா பாக்குறாங்க, என்ன சம்பந்தி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமா வேற வழி இல்ல, நீங்க தான் வந்து விஷால் வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு மருமகளா என் பொண்ணு வந்தே ஆகணும், அதனால ராகவ வச்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ராகவும் வர்ஷினியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து வர்ஷினி ராகவை பார்க்கவும் அப்ப ராகவ் வந்து சொல்றாங்க, என்னம்மா இவங்க உளறிட்டு இருக்கிறாங்க, நீங்களும் பேசாம அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப ருக்மணி அதிர்ச்சியோட அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம பொண்ணு கழுத்துலயே இவங்க கையை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்துக்கு காரணம் அந்த இசை தான் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணியை அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ருக்மணி ஓடோடி வராங்க. இங்க பாருங்க, இவங்க சொல்ற மாதிரிக்கெல்லாம் செஞ்சிடாதீங்க, என் பொண்ணு கழுத்துல ராகவ தம்பி தான் தாலி கட்டணும், அதனால தயவு செய்து நீங்க உங்க மனசை மாத்திக்கிடாதீங்க, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லவும் இப்போ சுபத்ரா வந்து அவங்க வர்ஷினியும் ராகவையும் அவங்க பாக்குறாங்க. அப்ப ராகவ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதையா உங்க பொண்ணை அழைச்சிக்கிட்டு போறீங்களா இல்லையான்னு ஸ்ரீஜாவையும் அவங்க அப்பாவையும் சொல்லவும் அப்போ உடனே வந்து சுபத்ரா வந்து ராகவ்கிட்ட சொல்றாங்க, ராகவ் நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கும்போது, என்னம்மா அமைதியா இருக்க சொல்றீங்க, விஷால் வந்து இவ கழுத்துல தாலி கட்டலன்னா நான் இவ கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்லி நினைச்சிட்டாங்களா என்ன, அது நடக்கவே நடக்காது ஒரு காலமும், நான் வர்ஷினியை தான் நான் வந்து அவளை தான் நான் விரும்புறேன், நான் அவ கழுத்துல தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப வர்ஷினி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா இசையை போட்டு ருக்மணி வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க.
பாத்தியாடி, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேருந்து நீயும் என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்கிற. ஆனா அவகிட்ட நல்ல போல நாடகம் ஆடிட்டு இருந்த. இப்ப பாரு, உன்னால என் பொண்ணோட கல்யாணமே நின்று போயிரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இசை வந்து அவங்க சுபத்ராட்ட சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, எக்காரணத்துக்கு கொண்டு அது மட்டும் நடந்துடக்கூடாது, ஸ்ரீஜா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நானே இந்த மாதிரிக்கு வந்து விஷாலுக்கு தெரியாமையே அவர் கழுத்து கையாலேயே நான் என் கழுத்துக்கு தாலியை வாங்கிக்கிட்டேன். ஆனா இவ என்னன்னா இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும், இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி இப்படிலாம் வந்து இவ பண்ணிட்டு இருக்கிறா. அந்த வீட்டுக்கு எக்காரணத்துக்கு கொண்டு இவ மருமகளா வந்துடக்கூடாது அப்படிங்கவும் சுபத்ரா வந்து இசையை பார்த்து சொல்றாங்க, நீ பேசாத, இது எல்லா பிரச்சனைக்கு காரணமே நீ தான், இப்போ ஒன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வர்ஷினி வந்து ராகவை பார்த்து அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்ப ராகவ் வந்து வர்ஷினி கிட்ட சொல்றாங்க, வர்ஷினி நல்லாத, அந்த ஸ்ரீஜாவே இந்த குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது, அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காகவும் இந்த குடும்பத்தை அவகிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் இசையே நம்ம இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்தோம். அப்படி இருக்கும்போது எல்லா விஷயம் தெரிஞ்ச நான் வந்து அவ கழுத்துல தாலி கட்டிடுவேன்னா என்ன, கண்டிப்பா அம்மா இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க, நீ அழுதுகிட்டு இருக்காத, நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் அப்ப வர்ஷினி வந்து சொல்றாங்க, ராகவ் என்னை கைவிட்டுற மாட்டேல அப்படிங்கும்போது, என்ன வர்ஷினி இப்படி பேசிட்டு இருக்கிற, அந்த ஸ்ரீஜாவை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம் நீ இப்படி போய் பேசிட்டு இருக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப ஸ்ரீஜா வந்து அடுத்ததா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல இந்த வீட்டுல மருமகளா என்னை ஏத்துக்க மாட்டீங்க அப்படி தானே, இனிமேல் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டு அவங்க மேல மாடிக்கு ஓடுறாங்க. இது எல்லாமே அவங்க போட்ட பிளானா தான் இருக்குது. அவங்க ஸ்ரீஜா வந்து அவங்க மாடிக்கு ஓடும் போது இதை பார்த்ததுமே அவங்க அப்பாவை நடிக்க வந்திருக்கப்பட்டவர், ஐயோ என் பொண்ணு தப்பான முடிவெடுக்க போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா ஸ்ரீஜான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடவும் இதனால வந்து சுபத்ரா எல்லாருமே வந்து ஸ்ரீஜா நீ ஏதாவது தப்பான முடிவெடுத்துறாத, நான் சொல்றதை கேளு அப்படின்ட்டு சுபத்ராவும் பின்னாடியே ஓடுறாங்க. அப்ப ஸ்ரீஜா பார்த்தோம்னா மேல மாடியில போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே சொல்றாங்க, யாரும் என் பக்கத்துல வராதீங்க, நீங்க வந்து ஆக மொத்தத்துல எனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம் நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், அதனால நான் என் கதையை நான் முடிச்சுக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஸ்ரீஜா இதுக்காகமா உன்னை கஷ்டப்பட்டு நான் வந்து பெத்து இத்தனை வருஷமா நான் வளர்த்துருக்கிறேன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, நீ மட்டும் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்துட்டேன்னா அடுத்த நிமிஷமே நானே இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துருவேன், அது மட்டும் இல்லாம நான் இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் சொல்லிக்கிட்டு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் நான் தப்பான முடிவு எடுப்பேன், இவங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே உடனே சுபத்ராவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஸ்ரீஜா நான் சொல்றது கேளு ஸ்ரீஜா அப்படிங்கும் போது, இல்ல ஆண்டி நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அந்த இசையால நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுது, இன்னும் முறை நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், என்னை தயவு செய்து விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஐயோ என் பொண்ணு இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கிறாளே, நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ரீஜாவோட அப்பா சொல்லிட்டு இருக்கவும் கடைசியில பார்த்தோம்னா சுபத்ரா வந்து ஸ்ரீஜா நீ தப்பான முடிவு எடுக்காத, நீ சொன்ன மாதிரிக்கு உன்னை தான் வீட்டுக்கு மருமகளா நீ ஏத்துக்கிட்டது அப்படிங்கிறாங்க.
இதை கெட்டதுமே உடனே ஸ்ரீஜாவும் அவங்க அப்பாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற வர்ஷினி, ராகவ், இசை, அதுக்கப்புறமா ருக்மணி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா உன் கழுத்துல என் பெரிய பையன் ராகவ் தாலி கட்டுவான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. உடனே ராகவ் வந்து என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னை மன்னிச்சிரு ராகவ், இந்த தப்புக்கு பரிகாரம் நம்மளால தான் முடியும், அதனால என்னை மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல அப்படிங்கிறாங்க. இதனால வந்து அடுத்தது ராகவ் வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்ட போறாங்களா, வர்ஷினியோட வாழ்க்கை என்னாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.